ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு, காலபுருஷ சக்கரத்தின் 7ஆம் இடம், சித்திரை சுவாதி விசாகம் அடங்கிய ராசி மண்டலம். துலாம் ராசிக்கு நல்லா இருக்குங்க. இந்த காலகட்டம் வந்து நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. ராசியை சுற்றி கிரகங்கள் தனித்தனியாக இருக்குது, அணிவகுத்த மாதிரி கிரகங்கள் தன்னுடைய இயல்பு மாறாமல் தனித்தனியாக இருக்கிறாங்க. இதுக்கு பேர் கிரகமாலியா யோகம்போம். இப்படி பார்த்தோம்னா உங்கள் ராசியில் கிரகம் இல்லை. 2ஆம் இடத்துல புதன், 3ஆம் இடத்துல சூரியன், 4ஆம் இடத்துல சுக்கிரன், 5ஆம் இடத்துல சனி பகவான், 6ஆம் இடத்துல ராகு பகவான், 8ஆம் இடத்துல குரு பகவான், 10ஆம் இடத்துல செவ்வாய், இன்னைக்கு 11ஆம் இடத்துல சந்திரன், 12ஆம் இடத்துல கேது, இப்படி இருக்கிறார். இதில் வந்து சந்திரன் மாறிக்கிட்டே வருவார். சரியா? சந்திரன் வந்து 2.25 நாளுக்கு ஒரு தடவை ராசி மாறுவார், தினந்தோறும் நட்சத்திரம் மாறுவார். ஸோ இந்த அமைப்பில் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது ரொம்ப அபூர்வமாக தான் நடக்கும் இந்த அமைப்பு. ஏன்னா கிரகங்கள் மேக்சிமம் வந்து தனித்தனியாக கிரகங்கள் இருக்கிறது வந்து ரொம்ப ரேர் தான். தனித்தனியாக கிரகங்கள் இருந்துச்சுன்னா தன் இயல்பு நிலையில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு மனிதன் தனியாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனுடைய இயல்புக்கு தான் இருப்பான். அவனுடைய சிந்தனை செயல்பாடுன்னா தனித்துவமாக இருக்கும். அது மாதிரி கிரகங்கள் தனியாக இருக்கும்போது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த அமைப்பு எவ்வளோ நாளைக்கு சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 16/12/2024 இந்த அமைப்பு ஆரம்பித்து 2 நாள் ஆயிடுச்சு. சூரியன் தனுசுக்கு பயிற்சியான அணையிலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. அதாவது மார்கழி 1லேருந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மார்கழி மாதம் முழுக்க நியர் அபவுட் இப்படி தான் இருக்கும். சரியா? கிரகங்கள் எல்லாமே தனித்தனியாக தான் கொஞ்சம் இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 16/12/2024 29/12/2024 வரைக்கும் இந்த யோகம் வந்து முழுமையாக இருக்கும். ஓகே நேயர்களே, இந்த யோகத்தினால துலாம் ராசிக்கு என்ன சார் அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து சிறப்பான அமைப்பால் பார்க்குறாரு. அதுபோக ராசிக்கு வேண்டிய கிரகம், ராசிக்கு 10 குடைவன் வந்து இன்னைக்கு வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10 11ஆம் இடத்துல வருது, நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. துலாம் ராசிக்கு அடுத்த வருகின்ற நாட்கள் நல்லா இருக்கும். 18/12/2024 இருந்து 29/12/2024 வரைக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அருமையாக இருக்குங்க. சந்திரன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போனாலுமே, அமாவாசை சந்திரன் இருந்தாலுமே, மார்கழி அமாவாசை இருந்தாலுமே 3ல சந்திரன் இருக்குது, சிறப்பு தான். 3ல சந்திரனும் சூரியனும் இருக்குது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கு நியூ இயர் தொடங்கும் போதே மிக நல்லாவே இருக்குது. நியூ இயருக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் நியூ இயர் வந்து துலாம் ராசி மிக சிறப்பாக இருக்குது 2025. நியூ இயருக்கு இன்னும் வீடியோ போடலை, நான் அடுத்த வீடியோவை நியூ இயர் பலன்களை போடுறேன். இந்த கிரகமலை யோகம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 10ஆம் இடமும் 2ஆம் இடம் வலுப்படுறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட காரியம் நல்லா இருக்கும். தொழில் மூலம் வருமானம் வரும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த நவரத்தன மாளிகா அப்படிம்பாங்க. நவரத்தனம்னா என்ன அர்த்தம்னா 9ன்னு அர்த்தம். நவம்னா 9. ஸோ 9 கிரகங்களுமே தனித்தனியாக இருக்கிறது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 10ஆம் இடம், 10ஆம் இடம் 11ஆம் இடம் சந்திரமங்கல யோகம். அடுத்து சந்திரன் வந்து 10ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல வருது, கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு ராஜயோகாபதி பார்க்கறது நவரத்தன மாளிகா யோகம் வந்து முழுமையாக வேலை செய்யும். ஸோ கிரக மாளிகை யோகத்தை வந்து தனித்தனியாக வகைப்படுத்தலாம்.
தனமாலிகா யோகம், தைரிய மாளிகா யோகம், நவரத்ன மாளிகா யோகம்னு சொல்லலாம். ஓகே, அதுக்குடைய அடிப்படை பெயர் வந்து கிரக மாளிகை யோகம். கிரகங்கள் தனித்தனியாக இருக்கிறது, தனிச்சிறப்பை பெறுகிறது. ஸோ காலபுருஷ சக்கரத்தின் ஏழாம் இடமான துலாம் ராசி மிக சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிநாதனுக்கு ரெண்டு பக்கமும் கிரகங்கள் இருக்குது. சனி பகவான், சூரியன் இருக்கிறாங்க. ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் தான். 11 கூடிய சூரியனும் ராசிக்கு 5 கூடிய சனி பகவானும் ராசிநாதனை சுற்றி இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அருமையான அமைப்பாக இருக்குதுங்க. இந்த பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பலன்கள் நல்லா இருக்குது. இந்த பலன்களை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த தமிழ் மாதம் மார்கழிக்கு இதை எடுத்துக்கலாம். நல்லா இருக்குது. தனாதிபதி நல்ல நிலைமையில இருக்கிறதுனால, யார் செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில சுக்கிரனை பார்க்கறதுனால, நீச வக்கரம் எடுத்து சுக்கிரனை பார்க்கறதுனால நினைத்த காரியம் நினைத்தபடியே முடியும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை, தேக ஆரோக்கிய பிரச்சனையெல்லாம் ஓரளவு சரியாயிரும். நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். நல்ல ஒரு சம்பவங்கள் குடும்பத்தில் நடக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரியுடைய சப்போர்ட் கிடைக்கும். ஒரு இணக்கம் அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பங்குதாரர்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பாங்க. அதுபோக புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூடுதலாக பார்த்தோம்னா எங்கேனாச்சும் கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. யாத்திரை, ஸ்தல யாத்திரை போயிட்டு வர்றதுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு இருக்குது. பழைய பொருட்களை கொடுத்து புதிய பொருட்கள் வாங்குவீங்க. குறிப்பாக பெண்கள் பழைய நகைகளை போட்டு புதிய நகைகள், ஆபரணங்கள் வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுகிறது. வாகன யோகமும் சிறப்பாக இருக்கிறது. அதே மாதிரி குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து ஆகாத கிரகம் தான். 3 6 குடைவன் வந்து 8ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறது நல்லதான். 7ஆம் இடத்தை நோக்கி வருவார். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடன் நோய் கட்டுக்குள்ள இருக்கும். உதிரி வருமானம் வரும். ஏன்னா 6ஆம் இடம் உத்தியோகம் குறிக்கிறதுனால உதிரி வருமானம் வரும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு எதனாச்சும் எக்ஸ்ட்ரா ஓட்டி ஈட்டி பார்க்கறதுனால உதிரி வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் 6ஆம் இடம் கடனை கொடுக்கறதுனால பழைய கடன்லாம் வசூலாகி கடனை வந்து கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணுவீங்க. இப்போதைக்கு அட் பர்சன்ட் இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரியாகும். சரியா? நிகழ்காலம் வந்து நிஜமாக இருக்கும். நிகழ்கால தேவைகள்லாம் பூர்த்தியாகும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அது மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்கள் எதனாச்சும் ஒரு பெரிய காரியம் செஞ்சு அதில் சிக்கலில் மாட்டியிருப்பீங்க. அதாவது ஆழம் தெரியாமல் காலை விட்டு அதில் சிக்கலில் மாட்டியிருப்பீங்க. அவங்களுக்குலாம் இப்போ வந்து அதுலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். கொஞ்சம் நார்மலாக ஆயிருவீங்க. எது நல்லது எது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி தன்னை சரிப்படுத்திக்கிருவீங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். அதில் ஒரு நேர்த்தி இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு சுச்சுவேஷன் சிறப்பாக இருக்கும். அது சந்தர்ப்பங்கள் வந்து சாதகமாக இருக்கும். நீங்களும் அதை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கிறீங்க. எப்பயுமே ஒரு மனிதனுக்கு வந்து சூழ்நிலை வந்து சிறப்பாக இருந்துச்சுன்னா காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். இனிமேல் உங்களுக்கு வந்து சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. இது மாதிரி கிரக அமைப்பு ரேராக தான் நடக்கும். துலாம் ராசிக்கு அபூர்வமாக நடக்கும். இது எத்தனை வருடத்துக்கு ஒரு தடவை நடக்குன்னு சொல்ல முடியாது. பொதுவாக சூரியனுக்கு சுக்கிரன் புதனும் முன்பின் இருப்பாங்க, சேர்ந்தே போவாங்க. புதன் வந்து சுக்கிரன் கூட சேர்ந்து சூரியன் கூட சேர்ந்து தான் போவார். இப்போ வந்து சூரியனை முன்னாடி விட்டு பின்னாடி இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? இந்த 3 பேர் கூட்டணியும் பிரிஞ்சு இருக்கிறது வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். அந்தந்த கிரகங்கள் இயல்பாக இருக்குது. உங்கள் ராசிக்கு வேண்டிய 1 6 1 8 கூடிய சுக்கிரனும் 9 12 கூடிய புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. குரு பார்வையில் இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. சரியா? குருவும் புதனும் சுக்கிரனும் குரு பார்வையில் இருக்கிறது மிகச்சிறப்பு, அருமையான அமைப்பு. சரியா? ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் தர்ம கர்மாதிபதிகள் 9 10 கூடியவர்கள் குரு பார்வையில் இருக்கிறதுனால நல்லா இருக்கும். கோயில் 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 சம்மந்தப்பட்ட வேலையும் நல்லாயிருக்கும். அதாவது கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. சில பேருக்கு ஆலய திருப்பணி சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் மலை மலை நடக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக இந்த மார்கழி மாதம் ஆலய வழிபாடு நல்லா இருக்கும். கோயிலில் காலையிலேயே திருப்பாவை திருவமான்வை எல்லாம் பாடுவாங்க. சிவன் கோயிலில் திருவெம்பாவை, பெருமாள் கோயிலில் திருப்பாவை. ஸோ ஆலய வழிபாடு சிறப்பாக இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க. இன்று சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தம், விநாயகர் தரிசனம் சிறப்பை தரும். அடுத்தடுத்து மார்கழி மாதம் வந்து ஒரு புனிதமான மாதம் தான். தேவர்கள் காலையில் கண் விழிக்கிற மாதம், பெருமாளுக்கு பிடித்த மாதம். பெருமாள் சொல்லியிருக்கிறார், மார்கழி மாதம் மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் இருக்கிறாரு. அதனால் மார்கழி சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வருது மிகச் சிறப்பை தரும். ஓகே நேயர்களே, அது எப்படி பார்த்தோம்னா ஆன்மீக வழிபாடு நல்லா இருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, அந்த சிறப்பாக தரும். அதுபோக கோயிலில் வேலை பார்க்குறவங்களும் நல்லா இருக்கும். அறநிலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். சந்தர்ப்பங்கள் சாதகமாக இருக்கும். நண்பர்கள் நல்ல ஒரு ஒத்தாசை பண்ணுவாங்க. நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். பஞ்சமஸ்தானம் அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் வலுத்து இருக்கிறதுனால அஞ்சு கூடவன சந்திரன் பார்க்குறாரு. அஞ்சாம் இடத்துல இருக்கிற சனி பகவான சந்திரன் இன்னைக்கு பார்க்குறாரு. சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனுக்கு வந்து அந்த சந்திரன் சனி பகவானுக்கு சந்திரன் பார்வை இருக்கிறது. பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பூர்வீக சொத்து தகராறுலாம் நல்லபடியாக சார்ட் அவுட் ஆகும். அந்த தகராறுலாம் சரியாக போகும். கூடுதலாக பிள்ளைகள் விஷயத்தில் சில சுப விரயங்களும் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்லா இருக்கும். இருந்தாலும் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும். பிள்ளைகள் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும், இல்லைன்னு மறுக்க முடியாது. குடும்பத்தில் நல்ல சம்பவங்கள் நடக்கும். அது மாதிரி இடம் மாறுறவங்க, வெளிநாட்டிலேருந்து வீட்டுக்கு வர்றவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதை நேர்த்து இது பண்ணிக்கலாம். சரியா? ஏன்னா சில பேருக்கு அந்த காலகட்டம் நடக்கும். மார்கழி மாதம் யாரும் வீடு மாற மாட்டாங்க. இருந்தாலும் வீடு சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் ஜருவாக நடக்கும். வெளிநாட்டிலேருந்து நீங்கள் வரலாம். இந்த வருகின்ற நியூ இயருக்கோ பொங்கலுக்கோ நீங்கள் தாய்நாட்டுக்கு வந்துட்டு போகிறது நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அண்ணன் தம்பி கூட சந்தோஷமாக இருப்பீங்க. கருத்து வேறுபாடெல்லாம் சரி பண்ணி சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த தன மாளிகா யோகம் துலாம் ராசிக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பாக கொடுக்குறதுங்க. அதுபோக ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன் கூட வந்து சந்திரன் சேர்றாரு. 9, 12 கூடையும் கூட ராசிக்கு 10 கூடையும் சேர்றது மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்கும். பேச்சால் பிழைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சந்திரனும் புதனும் சேர்ந்து குரு பார்வைக்கு மிக அருமையான அமைப்பு. இது நடக்குதுங்க, நல்ல விதமாக நடக்கிறது. சரியா? உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நல்ல யோகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வருகின்ற நாட்களில் இன்று முதலே யோகமான நாட்கள் தான். 18/12/2024 29/12/2024 வரைக்கும். ஸோ அடுத்து வருகின்ற ஒரு 10 நாட்கள், 10-11 நாட்கள் வந்து துலாம் ராசிக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக தான் இருக்கிறது. பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். பாதியில் நின்று போன வேலையில் ஒன்று ஒன்றா முடிவடையும். உங்கள் வளர்ச்சிக்கு குறிக்கடாக இருந்தவங்க, உங்களுக்கு ஆகாதவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. சரியா? நீங்கள் வழியில் நேராக போகலாம். சரி நேயர்களே, அதுபோக வந்து 3ஆம் இடம் வலுப்புறது. 3ஆம் இடத்துக்கு புதன் பயிற்சியாகி போகிறாரு. அவர் 3ஆம் தேதி தான் போகிறாரு. ஜனவரி 3ஆம் தேதி தான் போகிறாரு. ஸோ 3ஆம் இடத்துல புதன் போகிறது நல்லதான், ஒரு வைக்கத்தான். 9ஆம் இடத்தை பார்ப்பார். தகப்பன் வழி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும்.
பூர்வ புண்ணிய சொத்துக்களும் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. செய்யும் தொழிலில் ஒரு ஏற்றம் இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. கலவரு மில்லில் நல்ல மீனாக இருப்பீங்க. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. புதன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால கலைகள் விஷயத்தில் நல்லா இருக்கும். சரியா? கலைகள் விஷயத்தில் நல்லா இருக்கும். திரைப்படம், சின்னத்திரை, ஆடல் பாடல், இயலிசை, நாடகம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் அதை கொடுப்பாரு. அதுபோக 2ஆம் இடத்துல சந்திரன் கூட சேர்றதுனாலே நல்லா இருக்கும். பெண்களுக்கு வந்து ஏற்றம் ஒரு காலமாக வருங்காலம் பார்க்கப்படுகிறது. பயணங்கள் இருக்கும். எங்கனாச்சும் போயிட்டு வருவீங்க. சரியா? எங்கனாச்சும் போயிட்டு வருவீங்க. அதனால ஒரு லாபம் இருக்கும். அதனால கைக்கு ஒரு தொகையும் வரும். சரியா? உங்களுக்கு பிரயாணம் வந்து ஒரு லாபத்தை கொடுக்கும். அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், தன்னார்வ தொண்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். எதிர்பாராத ஒரு மாற்றம் இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவர்களுக்கு நண்பர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. சரியா? அதனால வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. டீம் ஒர்க் நல்லா இருக்கும். கூட்டணி நல்லா இருக்கும். அசோசியேஷன் போட்டு வேலை செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு நுணுக்கமாக இருப்பீங்க. மேலதிகாரிகளோட சப்போர்ட்டு கிடைக்கும். உடன் வேலை பார்க்குறவங்களும் நல்லபடியாக பார்ப்பாங்க. கலைஞர்கள் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். 3ஆம் இடத்துல புதன் போகிறது வந்து நல்ல அமைப்பு தான். ராசிக்கு 9, 11 கூடிய ஒரு 3ஆம் இடத்துல இருக்கிறனால கலை சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஜனவரி மாதத்துக்கு மேலே, ஜனவரி 3ஆம் தேதிக்கு மேலே அந்த அமைப்பு இருக்கும். மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. போட்டிகளை வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ எதனாச்சும் ஒரு காம்படிஷனில் கலந்துட்டிங்கன்னா பரிசு கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்க பெண் பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல காரியம் நடக்கும். சரியா? அதோட திருமண வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, இல்லைன்னா பெண் பிள்ளைகளோட புத்திர பாக்கியம், இதெல்லாம் நல்ல ஒரு செய்தி காது கட்டும். அதனால் மனம் சந்தோஷப்படும். வீடு இடம் வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். சரியா? அதுக்கு வேண்டிய திட்டங்கள்லாம் வீட்டில் போடுவீங்க. அந்த காரியங்கள்லாம் மல மல நடக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இந்த மாதம் வந்து உங்களுக்கு யோகமான நாட்கள் இங்கிலீஷ் மாதத்தில் சொன்னோம்னா டிசம்பர் 21, 22, 27, 28, ஜனவரி 2, 3, 13 இந்த நாட்கள்லாம் ஒரு அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்கள்லாம் சரியா? டிசம்பர் மாதத்தில் 21, 22, 27, 28, ஜனவரி 2, 3, 12 இந்த நாட்கள்லாம், 13 இந்த நாட்கள்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு வந்து ஆரஞ்சு கலரை வந்து இந்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறார். ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன் இருக்கு, சூப்பர். மார்கழி மாதம் முழுக்க நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா 3ஆம் இடத்துல சூரியன் உபசேன சேனத்தில் இருக்கனால வெற்றி மேல் வெற்றியை கொடுப்பாரு. வெற்றி குருவனாக இருப்பீங்க. சரியா? வெற்றி வாகை சூடுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. சகாயஸ்தானத்தில் சூரியன் தனிச்சு இருக்கிறாரு. சரியா? ராசிக்கு 11 கூடையவன் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறப்பாக இருக்கும். சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இளைய சகோதரனாக இருந்தாலும் சரி, மூத்த சகோதரனாக இருந்தாலும் சரி, அவங்க வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசியல்வாதிகள், அரசாங்கத்தை வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அரசாங்கத்தில் கருவூலத்தில் வேலை பார்க்குறவங்க, பேங்கிங்கில் வேலை பார்க்குறவங்க, கஜானா சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, நிதி மேலாண்மை, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ரிசர்வ் பேங்க், இடி, பணம் சம்மந்தப்பட்டது, IT department, இதில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது நேயர்களே. மார்கழி மாதம் துலாம் நட்சத்திரத்துக்கு நல்ல விதமாக தான் இருக்கிறது, சிறப்பாக தான் இருக்குது. இந்த கிரகமலையா யோகம் நல்ல விதமாக செயல்படுது. அதனால் இந்த நவரத்ன மலைய யோகம், தைரிய மலைய யோகம், தனமலைய யோகம், இந்த 3 யோகங்களும் சேர்ந்து ராசிக்கு நல்ல வித பலன்களை கொடுக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நவரத்ன மலைய யோகங்கிறது 9ஆம் இடத்தை குறிக்கும், 9 கிரகங்களையும் குறிக்கும். தைரிய மலைய யோகம் 3ஆம் இடத்தை குறிக்கும். ஏன்னா 3ஆம் இடம் தைரிய ஸ்தானம் அல்லவா, அங்கே 11 கூடிய லாபஸ்தானாபதியாக இருக்கிறனால இந்த தைரிய மாலைய யோகம் நல்லபடியாக வேலை செய்யும். ஸோ இந்த 3 மாலைய யோகங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரி சார், நீ நல்லா சொல்கிற, எனக்கு நடக்கலையே சார், நான் துலாம் ராசியில் பிறந்திருக்கிறேன், எனக்கு அப்படி இல்லையே, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த கிரகங்கள் நல்லா இருக்காது. இன்றைக்கி இந்த 9 கிரகங்கள் தனித்தனியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து பாவ கிரகங்களோட சேர்ந்துருக்கும். சந்திரன் ராகுவோட சேர்ந்திருப்பாரு, இல்லைன்னா சனியோட சேர்ந்திருப்பாரு. செக் பண்ணி பாருங்க உங்கள் ஜாதகத்தில். இல்லைன்னா புதன் வந்து செவ்வாய் கூட சேர்ந்திருப்பாரு, இல்லைன்னா ராகு கூட சேர்ந்திருப்பாரு, கேது கூட சேர்ந்திருப்பாரு. கிரகங்கள் வந்து பொதுவாக தனியாக இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பிரச்சனை வரும், ஆனால் நல்லா கட்டுக்குள்ளே இருக்கும். அந்த அமைப்பு இப்போ இருக்குது. இது வந்து ரொம்ப ரேராக நடக்கிறதுங்க. சரியா? அது சில பேர் சொல்லுவாங்க 60 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்க அப்படிம்பாங்க. நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னா 60 வருஷத்துக்கு முன்னாடி நடக்கணும், அன்றைக்கி தேதிக்கு அந்த பஞ்சாங்கத்தை காட்டணும், அந்த கட்டத்தை காட்டணும். இப்போ உள்ள கட்டத்தை காட்டலாம். சரியா? இதை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கு பார்த்துட்டு நீங்கள் இன்றைக்கி போட்டு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி சந்திரன் வந்து பூச நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சரியா? செவ்வாய் கடகத்தில் இருக்கிறாரு, சந்திரமங்கல யோகத்தில் தான் இருக்கிறாரு. சந்திரன் வந்து 20ஆம் தேதி சிம்மத்துக்கு வந்துடுவார், தனிச்சந்திரனாக இருப்பார். சரியா? அப்படி பார்க்கும்போது கிரகங்கள் எல்லாமே தனித்தனியாக தான் இருக்கும். இது வந்து நிரூபிக்கப்படக்கூடியது, நிரூபிக்கலாம். சரியா? நான் எப்பயுமே போதி ஜோதிடத்தில் வந்து கட்டம் போட்டு தான் நம்ம வீடியோவே போடுறது, பலன் சொல்கிறது. கட்டம் இல்லாமல் போடுறதே கிடையாது. சும்மா அந்த படத்தை காட்டிலாம் நம்ம பலன் சொல்கிறது கிடையாது. போதி ஜோதிடத்தில் எப்பயுமே கட்டம் வந்துடும். சரியா? துலாம் ராசிக்கு ராசியை சுற்றி என்ன கட்டம் இருக்குன்னு, கிரக நிலை எப்படி இருக்குன்னு கட்டம் போட்டு தான் நான் பலனை சொல்லுவேன். ஸோ இந்த அமைப்பு வந்து ரொம்ப ரேராக நடக்கும். இந்த வருஷம் நடக்கு, 2024 டிசம்பர் மாதம் நடக்கு. இப்படி ரேராக நடக்கும். ஏன்னா சூரியன் கொஞ்சம் முன்னோக்கி போகும்போது அது குறிப்பாக இந்த புரட்டாசி மாதத்துக்கு மேலே நடக்கும். ஏன்னா புரட்டாசி மாதத்துலேருந்து மாசி மாதம் வரைக்கும் புதன் வந்து பின்னோக்கி போக ஆரம்பிச்சிருவார், சூரியன் முன்னோக்கி போயிடுவார். அந்நேரம் சுக்கிரன் கொஞ்சம் முன்னோக்கி போனார்னா எல்லா கிரகங்களும் பிரிஞ்சிரும். ஆனால் சில நேரத்தில் மற்ற கிரகங்கள் சேர்ந்து இருக்கும். ஆனால் இப்போ வந்து அப்படி சேரலை. ஏன்னா சனி குரு சேரலை, ராகு சேரலை, எல்லாருமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க, தனித்தனியாக இருக்கிறாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து குழந்தைகள் சில லக்கணத்தில், குறிப்பிட்ட லக்கணத்தில் பிறந்ததுனா நல்ல யோகம் இருக்கும். சரியா? அப்படி எந்த லக்கணம் சார்னா அதையும் சொல்லலாம். மகர லக்கணத்தில் பிறந்தால் நல்லா இருக்கும், ரிஷப லக்கணத்தில் பிறந்தால் நல்லா இருக்கும், சிம்ம லக்கணத்தில் பிறந்தாலும் நல்லா இருக்கும். சரியா? சிம்ம லக்கணத்தில் 19ஆம் தேதியிலேருந்து பிறந்தா நல்லா இருக்கும். சரியா? 19, 20, 21 இந்த நாட்களில். ஏன்னா சந்திரன் இருப்பார், சந்திரன் வந்து லக்கணத்தில் இருப்பார். ஸோ சிம்ம லக்கணம், ரிஷப லக்கணம், மகர லக்கணம், துலா லக்கணம், விருச்சிக லக்கணம், இந்த லக்கணத்துலலாம் கிரகங்கள் பிறந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா இதெல்லாம் இயற்கை சுபர்களோட வீடு. மகர லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு, ரிஷப லக்கணத்தில் குரு இருக்கிறாரு, சிம்ம லக்கணத்தில் சந்திரன் வந்துருவார். அதே மாதிரி உங்கள் லக்கணத்துக்கும் சந்திரன் வருவார். என்னைக்கு சார் வருவார் அப்படின்னா 25/12 25/12/2024 இருந்து 3 நாளைக்கு இருப்பார். 25, 26, 27 அன்னைக்கு தேதிக்கு ஒரு குழந்தை பிறந்து துலாம் லக்கணத்தில் பிறந்தா நல்லா இருக்கும். சரியா? இப்படி தாங்க பலன்கள் போகும். சரியா? துலா லக்கணத்தில் எப்போ சார் பிறக்கும் அந்த குழந்தை அப்படி பார்த்தோம்னா அந்த குழந்தை நைட்டில் பிறக்கணும். ஏன்னா காலையில் அதிகாலையில் சூரியன், மார்கழி மாதம் சூரிய உதயம் வந்து தனுசுல தான் இருக்கும். சூரியன் வந்து மொதல் இடத்துல இருக்கிறாரு, மொதல் வீட்டில் இருப்பார். காலையில் 6 to 8க்கு வந்து அவர் வந்து மொதல் வீட்டில் இருப்பார். ஸோ துலாமுக்கு வரும்போது கிட்டத்தட்ட எப்போ ஆயிரும் தெரியுமானா நைட் ஆயிரும். சரியா? நைட் ஆயிரும். நைட்டு வந்து 1 to 3க்குள்ளே துலா லக்கணத்தில் இருப்பார். பார்த்தீங்களா? நான் சொல்லும் போதே ஒரு ஃப்ளோவில் சொல்கிறேன், கரெக்டாக இருக்கும் அந்த கணக்கு நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா. ஸோ 25ஆம் தேதி இல்லைன்னா 26ஆம் தேதி ஒரு குழந்தை இரவு ஒரு 1:30 2 மணிக்கு பிறக்குன்னா கண்டிப்பாக துலா லக்கணத்தில் பிறக்கும். இதை வேணால் யாராவது செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக நடக்கும். சந்திரன் இருப்பார், ராசியில் இருப்பார், அருமையான அமைப்பு. சரியா? இப்படி தான் சில கிரகங்களையும் நல்லா இருக்கும். லக்கணாதிபதி வந்து 4ல் வந்து திக்பல அடைவார் சுக்கிரன்.
அருமையான இப்போ லக்கணாதிபதி திக்பலம் அடைகிறாரு. இதை காட்டில் என்ன வேணும்? அருமையான இப்போ லக்கணத்து 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலம், நீச வக்கரம், உச்சத்துக்கு சமம், நல்லா இருக்கும். 3ஆம் இடத்துல சூரியன் அடிச்சு தூள் கலப்பம். 2ஆம் இடத்துல புதன் சத்தியவார்த்தை பேசுவான். குரு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, நல்ல விதம் தான். 8ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு, வெளிநாட்டு பயணம் இருக்கும், ஆயுள் தீர்க்கம். ஸோ அந்த குழந்தைக்கு இவ்வளோ அம்சமும் கிடைக்கும். சரியா? 6ஆம் இடத்துல ராகு, அருமையான அமைப்பு. சரியா? இப்படி தாங்க பலன்கள் இருக்கும். சரி, எல்லா கிரகங்களும் நல்லா இருக்கு. சனி பகவான் மட்டும் 5ஆம் இடத்துல இருப்பார், பிரச்சனை ஒன்றும் இல்லை. சரியா? இருந்தாலுமே அவர் வந்து ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருப்பார். சரியா? சனி பகவான் வந்து கெட்டு போயிருக்க மாட்டார், நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சதய 4ஆம் பாதம் வாங்கி சுபவர்க்கம் தான் எடுத்திருக்கிறாரு. ஸோ இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை யோகமாக இருக்கும். இப்படி நிறைய சொல்லலாம், நம்மளே சொல்லலாம். சரியா? ஒரு வருங்காலத்தில் ஒரு குழந்தை எந்த நேரத்தில் பிறந்தா என்னபடியாக இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, இந்த சிசரின் ஆப்ரேஷனுக்கெல்லாம் நீங்கள் டைம் கொடுங்க சார்னு. நான் அது கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது ஓப்பனாகவே சொல்கிறேன். நிறைய சோதிடர்லாம் கொடுக்குறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நமக்கு தேவையில்லை. குழந்தை பிறக்கிறது வந்து இறைவனுடைய நியதிக்கு உட்பட்டது, இறைவனோட ஆணை கட்டுப்பட்டு தான் குழந்தை பிறக்குது. அதில் போய் தனி மனிதன் போய் உள்ளே போய் அதில் ஒன்றும் செய்யக்கூடாது. நம்ம எல்லாமே தெய்வத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். வேணா வந்து நம்ம என்ன செய்யலாம்னா டாக்டர் தான் செய்யணும். அதை ரொம்ப பிரச்சனை கம்மியாக ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்குன்னா சிசரிங் பண்ணலாம். அது டாக்டருடைய கர்மா, அது அவனுடைய கர்மா. அந்த கர்மா தான் டாக்டர் தான் கழிக்கணும். ஆனால் ஒரு ஜோதிடர் வந்து சொல்லக்கூடாது சிசேரியன் ஆப்ரேஷனுக்கு நோகாமல் நொங்கெடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த டேட்டா குறித்து கொடுக்குறது. நிறைய ஜோதிடர்கள் இது செய்கிறாங்க. ஆனால் இது வந்து விதிக்கு புறமானது. தெய்வத்தை நம்புறவங்க இதை செய்ய மாட்டாங்க. சரியா? தெய்வம்னு ஒன்று இருக்குது, கடவுள்னு ஒன்று இருக்க போய் தான் நானும் இருக்கிறேன், நீங்களும் இருக்கிறீங்க, இந்த வீடியோவை என் மூலியமாக கேட்குறீங்க. தெய்வம் இல்லைன்னா எதுவுமே இங்கே இல்லை. ஆண்டவன் இன்றி அணுவளவும் இங்கே கிடையாது. ஸோ அதனால் குழந்தை பிறப்பும் ஒரு மனிதனுடைய ஜனனமும் மரணமும் இறைவனுடைய கட்டளைக்கு உட்பட்டது. அதில் வந்து தனி மனிதன் வந்து ஆட்சி செய்யக்கூடாது, தனி மனிதனுடைய தலையீடு இருக்கக்கூடாது. ஒரு உயிரை வேணால் காப்பாற்றலாம், ஆனால் ஒரு உயிரை வர வைக்கிறதுக்கு வந்து இறைவனால தான் முடியும். சரியா? அந்த குழந்தையோட மூச்சு காத்து, முதல் மூச்சு காத்து எப்போ வருதோ அதை இறைவன் தான் தீர்மானிக்கணும். ஒரு ஜோசியர் சும்மா ஒரு ஒன்றரை கணக்கா ஜோசியர் வந்து இந்த இதை எழுதி கொடுத்துட்டாருன்னா அதுக்கு நல்லா இருந்துருமா? அது இல்லை. ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அதோட இது நிர்ணயிக்கப்படுகிறது, கர்ப்பத்திலே நிர்ணயிக்கப்படுகிறது. சரியா? ஒரு தாய் தகப்பன் இணையும் போது, ஒரு ஆண் பெண் இணையும் போது ரெண்டு பேர்த்துக்கும் உறவாகி அந்த விந்தண்ணு அந்த அந்த விந்தும் அந்த அண்டமும் சேரும் போதே அந்த குழந்தை உருவாயிருது. அது உருவாகும் போது நல்ல நேரமாக இருந்துச்சுன்னா கரெக்டாக நல்ல நேரத்துக்கு வெளியே வந்துடும். அந்த 9 மாத காலம் அந்த டைம் இருக்குது, 256 நாட்கள் அது வந்து தாயின் கருவறையில் இருக்கும். அதுக்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும், இருக்காது அது. சரியா? எப்படி வந்து பருத்தி வெடிச்சிச்சுன்னா பஞ்சா வந்துடுதோ அது மாதிரி அது வெடிச்சு வெளியே வந்துடும். குழந்தை வந்து வெளியே வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். அது வரும்போது சில சில சிரமம் இருக்கும், தாய்க்கு சில வலியை கொடுக்கும், சில பிரச்சனை நிபந்தனை விட்டு வரும். அது அந்த பெண் ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் அந்த குழந்தை வெளியே வரும்போது நல்லபடியாக தான் வரும். அது இறைவனால் அனுசரிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு தான் வருது. அது வர்ற நேரம் தான் கரெக்டான டைம். சரியா நேர்களே? அது வந்து இயற்கையாக நடக்க வேண்டியதை வந்து இன்னைக்கு வந்து நிறைய ஜோதிடர்கள் இதை வந்து செயற்கையாக அப்படி மாற்றிட்டாங்க, லாபகரமாக மாற்றிட்டாங்க. காசை வாங்கிட்டு டைம் சொல்லி கொடுக்குறது, டைம் கொடுக்குறது, இது நல்ல விதமாக பார்க்கப்படாது. போதி ஜோதிடத்தில் நான் அதை செய்யறது கிடையாது. ஆனால் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, நான் அதை மறுத்துட்டேன். சரியா? யார் கேட்டாலுமே மறுத்துருவேன். ஓகே நேர்களே, எதுக்கு இதை தெரியப்படுத்துகிறேன்னா, என்னோட நிலைப்பாடு மக்களுக்கு தெரியணும். பட் நீங்களும் இந்த நிலைப்பாடில் இருக்காதீங்க, சரியா? அப்படி நீங்கள் ஒரு நல்ல நேரம் பார்த்து குழந்தை பிறந்தாலுமே அந்த பலன்கள் நீடிச்சு இருக்காது, நல்லா இருக்காது. ஏன்னா அந்த குழந்தை பிறக்கும் போதே, தாயின் கருவறையில் ஜெனிக்கும் போதே அதோடைய தலையெழுத்து எழுதப்பட்டுரும். நீங்களா ஒரு சோசியர்கிட்ட நல்ல நேரத்தை வாங்கிட்டு அந்நேரம் வயிற்றை கிழிச்சு என்ன குழந்தை எடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை வளர்ற காலத்தில் அதுக்கு நடக்கிற பலன்களும் ஜாதகமும் மேட்ச் ஆகாது. ஜாதகம் ஒன்று இருக்கும், ஆனால் அந்த பையனுடைய நடவடிக்கை வேறு மாதிரி இருக்கும். அந்த குழந்தையோட, அந்த குழந்தையோ பையனோ பொண்ணோ அவங்களுடைய வாழ்க்கை நடக்கிறது வேற மாதிரி இருக்கும். ஏன்னா இதை வந்து நிர்ணயிக்க முடியாது, சரியா? அப்படி இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணலை. இப்போ தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த காலத்தெல்லாம் இதெல்லாம் கிடையாது. இப்போ தான் வந்து எல்லாமே மாடர்னாக போயிடுச்சு. எல்லாமே ஃபோன்லேயே ஜோசியம் பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. நானும் அதில் தான் பண்ணுறேன், வேறு வழி இல்லை. காலத்தோடு ஒட்டி வாழணும். ஆனால் கருத்துக்களை மாற்றக்கூடாது, சில விதிகளை வந்து மாற்றக்கூடாது. விதி விளக்கெல்லாம் சில விதி விளக்க வேணால் சில இது சொல்லலாம் வெளியே, விதி என்னைக்கு மாற்றக்கூடாது. விதி விதியாகவே இருக்க வேண்டும். தாய் தாயாகவே இருக்க வேண்டும், தகப்பன் தகப்பனாகவே இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள் நேயர்களே. துலாம் ராசிக்கு எல்லாம் மலை இறைவன் இந்த தனமாளிகா யோகத்தில் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.